பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். நமது மதுரை சமயநல்லூர் வைகரை ரோட்டில் அமைந்துள்ள நமது உச்சி மாகாளியம்மன் கோவிலில் வேம்பு, அரச, விழுவ, பனை போன்ற நான்கு மரங்களும் ஒன்றாக அமைந்திருப்பது மிகவும் அதிசயமான ஒன்றாகும். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு திருமண தடை, குழந்தை தடை, தொழில் வளர்ச்சி பெற போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பது இக்கோவிலின் சிறப்பு அம்சமாகும். பக்தர்கள் அனைவருக்கும் அம்மனின் அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். இப்படிக்கு கோவில் நிர்வாகம்.